வணக்கம் சொந்தங்களே. வரலாறை கட்டமைக்கிறதுக்கும் சரி, வரலாற்றை புனரமைக்கிறதுக்கும் சரி, கல்வெட்டுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சான்றாக பார்க்கப்படுது. இப்போ நிறைய இடத்துல வந்து எல்லாத்துக்குமே கல்வெட்டு. இப்போ ஒரு கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த கோயிலை யார் எடுப்பிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க கல்வெட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு உண்டான நில தானங்கள் இந்த மாதிரியான கல்வெட்டுகள் இருக்கும். சில இடங்களில் வந்து வழக்கு விசாரித்து அதுக்கு தீர்ப்பளித்த அந்த தண்டனைகள் வழங்கினது அந்த மாதிரியான கல்வெட்டுகள் இருக்கும். இந்த மாதிரி கல்வெட்டுகள் வந்து நிறைய வித்தியாசமான கல்வெட்டுகள்லாம் நிறையாவே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது வாழைப்பழத்துக்காக ஒரு கல்வெட்டு ஒன்று வெட்டப்பட்டிருக்கு. அதுவும் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில். வாழைப்பழத்துக்கெல்லாம் கல்வெட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலே தான் இருக்குது. எங்கே இருக்குன்னா தஞ்சாவூரில். தஞ்சாவூரில் எங்கே அப்படின்னா நம்ம தஞ்சை பெரிய கோயிலில் இருக்க விநாயகர் சன்னதியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து ஒரு கல்வெட்டு இருக்கும். இந்த கல்வெட்டு தான் வந்து அந்த வாழைப்பழ கணக்கை சொல்கிற ஒரு கல்வெட்டு. இது வந்து அந்த மாதிரி வாழைப்பழ கணக்கு மட்டும்தான் சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது மட்டும் இல்லை, இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் வந்து நமக்கு இந்த கல்வெட்டு மூலமாக தெரிய வருது. விநாயகர் சன்னதின்னு சொல்லும் போது இப்போ இருக்க அந்த விநாயகர் சன்னதி கிடையாது. இது வந்து மராட்டியர் காலத்தில் கட்டப்பட்டது. அதில் போய் பார்த்து நம்ம கல்வெட்டு தேடினோம்னா அதில் வந்து மோடி எழுத்துக்குன்னு சொல்லப்படக்கூடிய அந்த மராட்டிய கல்வெட்டுகள் தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கும் பின்னாடி அந்த விநாயகர் இப்போ இருக்க விநாயகர் சன்னதிக்கு பின்னாடி அந்த திருச்சுற்று மாளிகையில் பார்த்தீங்கன்னா அங்கனுக்குள்ள ஒரு விநாயகர் சன்னதி இருக்கும். அந்த விநாயகர் சன்னதியோட இருமருங்கிலும் வந்து ஒரு கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டு தான் வந்து இந்த வாழைப்பழத்தை பற்றி சொல்கிற ஒரு கல்வெட்டு. இதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கோயிலை கட்டி எழுப்பிச்ச ராஜராஜன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு முந்நூற்றி அறுபது காசுகள், அந்த முந்நூற்றி அறுபது காசுகளை வந்து அந்த கருவூலத்துக்கு வந்து அவர் கொடுக்குறாரு. அதாவது இந்த கோயிலுக்கு அந்த விநாயகருக்கு பூஜை பண்ணுறதுக்கு வாழைப்பழங்கள் வாங்குறதுக்காக ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா கொடுக்குறாங்க. இப்போ கருவூலத்துலேருந்து அந்த முந்நூற்றி அறுபது ரூபாயை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து வெளியில் வணிகர்களுக்கு வட்டிக்கு விடுறாங்க. அதை வந்து புலிசை அப்படின்னு சொல்லுவோம். அந்த புலிசை அப்படின்னா வட்டி அப்படின்னு அர்த்தம். அந்த வட்டிக்கு விட்டு அந்த வட்டியை வந்து காசாக வாங்காமல் வாழைப்பழங்களாக வாங்கி அந்த பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க. அதாவது அந்த பிள்ளையாருக்கு வந்து ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது வாழைப்பழங்களை வச்சு பூஜை பண்ணணும். அதுதான் வந்து அந்த கணக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முந்நூற்றி அறுபது காசு அவங்க கொடுக்குறாங்களா, அதை வந்து இவங்க அந்த பொலிசை வட்டிக்கு விடுறாங்க. இதில் என்னென்னா அந்த காலத்தோட அந்த விலைவாசிப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப காசுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு வாழைப்பழங்கள் வந்து கிடைக்கும். அந்த கணக்குப்படி பார்த்தா இந்த முந்நூற்றி அறுபது காசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தஞ்சாவூர் புறம்பாடி நித்தி வினோத பெருந்தெரு வணிகர்கள், அந்த வணிகர்களுக்கு வந்து அறுபது காசுகள் கொடுக்குறாங்க வட்டிக்கு. கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருந்து வட்டியாக இருபத்தி அஞ்சு வாழைப்பழங்கள் வந்து வாங்குறாங்க. அதே மாதிரி திருபுவன மாதேவி பேரங்காடி வணிகர்கள், இவங்களுக்கு வந்து அறுபது காசுகள் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இவங்கள்ட்ட இருந்தும் வட்டியாக இருபத்தி அஞ்சு வாழைப்பழங்களை வாங்கிக்கிறாங்க. மும்முடி பெருந்தெரு வணிகர்கள், இவங்களுக்கு வந்து நூற்றி இருபது காசுகள் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக வந்து ஐம்பது வாழைப்பழங்கள் வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி வீர சிகாமணி பெருந்த வணிகர்கள்னு ஒரு வணிகர் குழு இருக்குது. அவங்களுக்கு வந்து நூற்றி இருபது காசுகள் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட வந்து ஐம்பது வாழைப்பழங்கள் வாங்கிக்கிறாங்க. ஆக மொத்தம் அந்த சைடு நூற்றி இருபது, நூற்றி இருபது, அறுபது, அறுபது, அந்த காசும் வந்து முந்நூற்றி அறுபது வந்து கணக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த சைடு ஐம்பது, ஐம்பது, இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு, இந்த வாழைப்பழ வட்டி கணக்குப்படியும் பார்த்தா நூற்றி ஐம்பது வாழைப்பழங்கள் வந்து வந்துடும். ஸோ இந்த வட்டியாக பழங்களை வாங்கி டெய்லி நூற்றி ஐம்பது வாழைப்பழங்களை வச்சு பூஜை பண்ணணும். இதுதான் வந்து அந்த கல்வெட்டு சொல்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆண்டொன்றுக்கு ஆண்டு முழுவதுக்கும்னு சொல்லி அந்த முந்நூற்றி அறுபது ரூபாயை வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு காசு அப்படிங்கிறது வந்து கணக்கு. அப்படிங்கும்போது அப்போ பார்த்தோம்னா முந்நூற்றி அறுபது அப்படின்னா அந்த காலத்தில் வந்து ஒரு வருஷம் அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய கணக்குப்படி முந்நூற்றி அறுபது நாள் அப்படிங்கிறத வந்து இந்த கல்வெட்டு மூலமாக நமக்கு தெரிய வருது. நாம் இப்போ வந்து முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் வச்சுருக்கோம் ஒரு வருஷத்துக்கு. ஆனால் அந்த காலத்தில் வந்து முந்நூற்றி அறுபது நாள் தான் வந்து அவங்க கடைப்பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த கல்வெட்டு மூலமாக நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் இந்த மாதிரி நிறைய பேங்கிங் டேர்ம்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். நம்ம வந்து முதலீடு பண்ணுறது, அதை வந்து அப்படியே வட்டியாக இது பண்ணுறதுலாம் இதை கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தமிழர்கள் வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த கல்வெட்டு மூலமாக நமக்கு தெரிய வருது. இந்த விஷயம், இந்த ப- பழங்கள் வர்றது போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே கோயில் அலுவலர்களும் பொதுமக்களும் அவங்களுடைய நேரடி பார்வையின் கீழே தான் இது எல்லாமே நடந்திருக்கு. இதுக்கான கல்வெட்டு சாசனம் தான் அங்கே வந்து வெட்டப்பட்டிருக்கு அந்த சன்னதியோட இருமருங்கிலும்.